RB Udhayakumar அவர்கள் செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறாரு, தவெக கூட்டணிக்கு வரணும், ஜனவரி மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுனால நாங்க நம்பிக்கையோட இருக்கோங்கிறாரு. அப்ப இதுக்கு என்ன பேரு?
இல்ல.
தலைமை வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு காலையில அவங்க பேசுறாரு RB Udhayakumar. அப்ப இது என்னன்னு நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, சில தினங்களுக்கு முன்பு அவர் பேசியதை நான் பார்த்தேன். இன்று காலை சகோதரர் RB Udhayakumar அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ணன் வந்து கூட்டணி கதவுகளை மூடிவிட்டேன்னு சொல்லல, கூட்டணி எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லல, கூட்டணி பேச்சுவார்த்தை ஏதும் நடைபெறவில்லை அதிகாரபூர்வமாக அப்படிங்கறது மட்டும்தான் சொன்னாங்க. அதோட இது நீங்க யூகங்களுக்கு அந்த இடத்துல முடிவு ஆயிடுச்சு. இப்போ RB Udhayakumar அவர்கள் சொல்றது வந்து கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்த இருக்கலாம். இங்கே நிறைய பேர் விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவர்களுக்கு சொல்வதாக இருக்கலாம். இல்ல அது வந்து ஒரு பேச்சாளரோ அல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை கருதி ஒவ்வொருத்தரும் இப்ப என்ன கூட திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா நான் வேற மாதிரி பதில் சொல்லுவேன். அது மாதிரியான ஒரு நிலையில் அவர் வந்து தொண்டர்களுக்காக சொன்னதா கூட இருக்கலாம்.
Jayachandran Textile, now at Keelkattalai.